ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
விடை தெரியா மர்மம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் உங்கள் விஜய் பிரியா. இந்த உலகத்துல நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த ஒரு விஷயம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, என்ன காரணத்திற்காக நடக்குது அப்படிங்கிற விஷயம் இன்ன வரைக்கும் நமக்கு மர்மமாகவே தான் இருக்கும். அப்படி சில விஷயங்கள் தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த இயற்கையை மிஞ்சின சக்தி எதுவும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இந்த இயற்கையில நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இன்ன வரைக்கும் மர்மமான விஷயங்களாவே இருக்கு. ஸோ அதற்கு பின்னாடி சில சயின்ஸ் அப்படிங்கிறது நம்ம ப்ரூஃப் பண்ணாலும் ஒரு சில இயற்கையான விஷயங்களுக்கு மீறியான ப்ரூஃப் நம்மளால கிடைக்கப்படுறதே கிடையாது. ஸோ அப்படியான விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ அதில் முதலாவதாக நாங்கள் சில விஷயங்கள் வந்து பார்த்தபோது, இந்த விஷயம் பர்டிகுலராக பார்த்தபோது இது ஏன் எப்படி இதுக்கு நடக்குது, இதுக்கு பின்னாடி ஏதாவது சயின்ஸ் இருக்குமா, இல்லை இதற்கு பின்னாடி ஏதாவது மர்மமான விஷயங்கள் இருக்குமா, இல்லை இதற்கு பின்னாடி யாரோ ஒருத்தருடைய தூண்டுதல் இருக்குமா அப்படிங்கிறதையும் நாங்கள் வாட்ச் பண்ணோம். ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. இது ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு மட்டும்தான். ஸோ அப்படி என்ன நாங்கள் பார்த்த விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம மரத்துல இருந்து விழுகக்கூடிய எந்த ஒரு பொருளுமே கீழ் நோக்கி விழுகும். இதுதான் நம்ம வந்து நியூட்டனுடைய புவி ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு மரத்துல இருந்து விழுகக்கூடிய விதை திரும்பவும் மரத்திலே போய் ஒட்டுது அப்படின்னா நம்மளால நம்ப முடியுதா? இதுவும் சாத்தியமான ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு இடம்தான் பொன்னேரியில இருக்கக்கூடிய nootretteeswarar அப்படின்னு ஒரு திருக்கோவில் இருக்கு. அந்த திருக்கோவிலினுடைய தல விருட்சம் தான் ஏரெழிஞ்சல் மரம். ஸோ இந்த மரம் கிட்டத்தட்ட நம்மளுடைய இந்தியாவில் மொத்தம் 6 மரங்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு மரம் நம்ம சென்னையில இருக்கக்கூடிய பொன்னேரி அப்படிங்கிற இடத்துல இந்த nootretteeswarar கோவில்ல தான் இருக்கு. இந்த மரத்துல இருக்கக்கூடிய விதை கீழே விழுந்துட்டு திரும்பவும் கொஞ்ச நேரத்திலேயே மரத்திலேயே போய் ஒட்டுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பதிவு அந்த கோவிலே போய் நாங்கள் விசாரித்தோம், இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ அந்த காணொலியை இப்போ நீங்களே பாருங்க.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா பொன்னேரி பக்கத்தில் இருக்க சின்ன காவனம் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். இங்கே வந்து nootretteeswarar அப்படிங்கிற சிவன் கோவிலில் தான் இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கோம். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மரம் ஒன்று இருக்குது. இங்கே வந்து ஏர் அழிஞ்சல் மரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மரமானது தல விருட்சமாக இந்த கோவிலில் வந்துட்டு மிக பிரதானமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இது 2500 வருடம் பழமையான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்தியர் வந்து வழிபட்ட இந்த கோவில், இந்த அகத்தியர் வந்து இந்த கோவிலை வந்து வழிபட்டிருக்கார். 108 சிவலிங்கங்களை வைத்து வழிபட்டதனால் இது nootretteeswarar கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. மரத்தினுடைய இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா நீளமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மரத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த மரத்திலிருந்து விழக்கூடிய விதைகளானது மீண்டும் இந்த மரத்திலேயே போய் ஒட்டிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட அறிவியல் பேர் அலாஞ்சியம் சால்விபோலியம். இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தோல் புற்றுநோயை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த மரத்தினுடைய பட்டைகளிலும் வேர்களிலும் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மனித உடலில் ஏற்படக்கூடிய இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வாக இருக்கு. இந்த மரமானது நிறைய மருத்துவ குணங்கள் வந்து கொண்டிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அமைதியான ஒரு இடத்துல இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கோவிலுடைய சுற்றுப்புறங்களும் சரி, இந்த கோவில் இருக்கிற இடமும் சரி, அவ்வளவு தூய்மையாக அவ்வளவு அழகாக இந்த கோவிலுடைய நிர்வாகத்தினரால் வந்துட்டு பராமரிக்கப்பட்டுக்கிட்டு வருது. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வீற்றிருக்கக்கூடிய சுயம்பு விநாயகர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சுயம்பு விநாயகர் பார்க்கும்போதே பிரமிப்பாக இருக்கு. எப்படி இந்த விநாயகர் எப்படி சுயம்புவா உருவாகி இருக்க முடியும் அப்படின்றத பார்க்க முடியுது. இது வந்து அகத்தியரால் வந்துட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற இந்த லிங்கமானது பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் தொன்மையானது, பழமையானது அப்படின்றதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து நமக்கு கொடுக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனார், நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர் மற்றும் அம்பிகை மற்றும் காலபைரவன் அப்படின்னு எல்லாருக்குமே தனித்தனி சன்னதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் வந்துட்டு குழந்தைகள் வந்து சரியாக படிக்கலையா, சரியா ரொம்ப ஸ்லோவாக படிக்கிறாங்க, படிப்பில் கவனம் இல்லை அப்படின்றவங்க இந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு புதன்கிழமையில புதன் ஓரையில வந்து விளக்கு போடும்போது கண்டிப்பா கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதாக இங்க வர பக்தர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற சிவன் பார்த்தீங்க அப்படின்னா தரையோட தரையா வந்து இருக்கு. எதுக்காக அப்படின்னா இங்க வந்து இதற்கு முன்னாடி வந்து உருவான இந்த சிவனானது அரசர்களால் வழிபட்ட அந்த கோவிலானது சிதிலமடைஞ்சு இருந்து போனதுனால அந்த சிவனை கொண்டுட்டு வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
இந்த சிவனை நம்மளே பூக்கள் போட்டு நம்ம கைகளாலேயே அர்ச்சனை பண்ணி வழிபடலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதுவும் இல்லாமல் இங்கே திருமண தடையை நீக்குவாங்க இந்த அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மன் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டோத்திரவல்லி அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு இடப்புறமாக வந்து வீற்றிருக்காங்க. உண்மையிலே ரொம்பவுமே அற்புதங்கள் நிறைந்த அம்மன். இவங்க வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தக்கூடியவங்க. திருமண தடை நீக்குவதற்கு, வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, இன்னும் சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் ஏற்றங்களை சந்திக்கணுமா, இந்த அம்மனை வந்து மனசார வழிபட்டுக்கிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கிறத நீங்க கண்டிப்பா பார்க்க முடியும். அதுவும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவில்ல வந்துட்டு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் மாங்கல்யத்தை வந்து இந்த மரத்துல வந்து கட்டி வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம குழந்தை சீக்கிரம் பிறக்கணும் அப்படின்றதுக்காக வந்து தொட்டில்களையும் கட்டி வச்சுட்டு போறாங்க. அடுத்த 3 மாதங்கள்லயே அவங்க என்ன வேண்டிட்டு போறாங்களே உடனே நடந்துருவதாக இங்க வர பக்தர்கள் வந்துட்டு ரொம்ப பூரிப்போட சொல்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு சீக்கிரமா எனக்கு வேலை கிடைக்கணும், நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், என்னுடைய காதல் கை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல எழுதி வச்சுட்டு போறாங்க. அப்படி எழுதி வச்சுட்டு போறவங்களுக்கு உண்மையிலேயே அவங்க லட்சியத்தை அடைவதற்கான வழியை இந்த அம்பிகையும் இந்த சிவனும் காட்டுவதாக இந்த ஊர் மக்கள் வந்துட்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த கொடிமரமானது பார்த்தீங்க அப்படின்னா வானுயர்ந்து நிற்கிது. இந்த கொடிமரத்தின் கீழே வந்து விழுந்து கும்பிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியானது நம்மளை மென்மேலும் ஆசீர்வதித்து நம்மளை ஒரு வாழ்க்கையினுடைய உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவதாக இங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து சிலாகிச்சு கூறிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நிறைய அற்புதங்கள் நிறைந்த இந்த 108 ஈஸ்வரரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில வளமும் செல்வமும் எல்லா நலங்களும் கைகூடி வருவதாக இந்த பக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நேரம் கிடைக்கும் போது வந்து பாருங்க, நீங்களே உணர்வீங்க இந்த கோவிலினுடைய மகிமையை.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி சின்னக்காவனம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த மரத்தோட பேர் வந்து ஏறு அழிஞ்சல் மரம் அப்படிங்கிறது தமிழில் சொல்லுவோம். வடமொழியில் வந்து அங்கோல விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரம் வந்து 2500 வருஷம் பழமையான மரம். இந்த மரத்தோட விசேஷம் என்னன்னு கேட்டாக்கா, சித்திரை வைகாசியில் பழம் வரும். அந்த பழம் கீழே விழுந்தாக்கா எல்லா விதையும் கிடையாது, ஒரு சில விதைகள் மட்டும் திரும்பி மரத்தின் மேலே போய் ஒட்டிக்கும். அதை வந்து நம்ம ஒட்டும் போது பார்க்க முடியாது, ஒட்டி இருக்கிற விதைகள் தான் நீங்கள் மரத்தில் பார்க்கலாம். இந்த மரத்தை பற்றி ஆதி சங்கராச்சாரியார் வந்து சிவானந்த லஹரியில் பக்திக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காரு. எதனால் பக்திக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காருனாக்கா, நதியில் எப்படி ஆறுகள் போய் சேருதோ அயஸ்காந்தத்தில் எப்படி இரும்புலாம் போய் ஒட்டுதோ, எப்படி இந்த மரத்தோட விதைகள்லாம் தெரியும் மரத்துமே போய் ஒட்டுதோ, அதே மாதிரி மனசு வந்து எப்பவுமே சுவாமி மேலே பக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த மரத்தை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த ஊருக்கு வந்து பழைய பேர் சதுர்வேதபுரம் அப்படிங்கிறது பேர். அதனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சதுர்வேதபுரீஸ்வரர், சிவகாமி அம்பாள், சுவாமிபாள் இருக்காங்க. அப்போ தான் அப்பயே வந்து இந்த மரமும் இருந்திருக்கு. அதே மாதிரி அகஸ்தியருக்கு வந்து சிவபெருமான் சொல்லியிருக்காரு. இந்த ஏரஞ்சல் மரம் எங்கே இருந்தாலும் சரி இந்த மரத்தடியில் 108 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணாக்கா காசிக்கு போன பலன் அங்கேயே கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால அகஸ்தியர் இந்த ஊரில் இந்த மரத்தை பார்த்தோன்னே இங்கே ஆரணி ஒரு ஆறு போகுது, அந்த ஆற்றுலேருந்து மணல் கொண்டு வந்து 108 சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணார். நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் பிள்ளையாரை வணங்காமல் ஆரம்பிக்கக்கூடாது. அது முதல்ல ஒரு பிள்ளையார் வச்சு பூஜை பண்ண மறந்ததுனால அந்த 108 சிவலிங்கம் ஒன்றா சேர்ந்து பிள்ளையாராக காட்சி கொடுத்தார். அவர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுயம்பு விநாயகர், அங்கோல கணபதினு பேர். சுயம்பா உருவானால் இந்த வடிவத்தில் இருக்கார் பிள்ளையார். இப்போ நமக்கு வஸ்திரம் சாத்தியிருக்குன்னா தெரியாது, இந்த விநாயகருக்கு வந்து உடம்புல மெலிசா தும்பிக்கை வந்திருக்கும். அதனால அப்புறம் இந்த அரசர்கள் என்ன பண்ணாங்கனாக்கா 108 சிவலிங்கம் ஒன்றா சேர்ந்து பிள்ளையானதுனால உள்ள ஒரே சிவலிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி சுவாமி பேர் மட்டும் தான் nootretteeswarar அப்படின்னு பேர், அம்பாள் பேர் நூற்றெட்டு வள்ளின்னு பேர். வடமொழியில் அஷ்டோத்திரதேஸ்வரர், அஷ்டோசதவல்லின்னு சொல்லுவோம். அதே போல் 2 சுவாமி 2 அம்பாள் இருப்பாங்க. நம்ம மற்ற கோவிலில் பார்த்தாக்கா சஹஸ்ரலிங்கம் அஷ்டோத்திரலிங்கம் இருக்கும். அது எப்படின்னாக்கா ஒரே லிங்கத்தில் சின்ன சின்னதாக 108 செதுக்கி கட்டி 1008 செது செதுக்கியிருப்பாங்க. இங்கேயுமே சுவாமி செதுக்குனது கிடையாது, ஒரே சிவலிங்கம் தான். ஏன்னு கேட்டாக்கா 108 சிவலிங்கமும் இங்கேயே ஒன்றா சேர்ந்து பிள்ளையானதுனால இங்கே ஒரே சிவலிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி சுவாமி பேர் மட்டும் தான் nootretteeswarar அப்படிங்கிறது பேர். இதுதான் இந்த மரத்தோட விசேஷம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு இதுதான். இந்த ஏரழிஞ்சல் மரம் தான் வந்து இந்த கோவிலோட ஸ்தல விருட்சமாக இருக்குது. இந்த கோவிலில் வந்து இந்த அங்கோல கணபதி சுவாமி விநாயகருக்கு வந்து எல்லா மாதமும் வர சங்கடஹார சதுர்த்தியில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி பிரதோஷத்துலேயும் சுவாமி நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடந்து சுவாமி வந்து கோவில் பிரதட்சணம் பண்ணி வருவார். அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு விசேஷ அபிஷேகங்கள் சாயந்தரத்தில் நடத்துவோம். அதேமாதிரி நவராத்திரி 10 நாள் உற்சவம் நடக்கும் அம்பாளுக்கு. அதே மாதிரி மார்கழி மாதம் ஆருத்ரா மாணிக்கவாசகர் உற்சவமும் நடக்கும். பங்குனி மாதத்தில் வர பங்குனி உத்திரத்தன்னைக்கு காத்தால பஞ்சமூர்த்தி சுவாமிக்கு அபிஷேகம் ஆகி சாயந்தரம் அலங்காரம் ஆகி கல்யாண உற்சவம் நடக்கும் சிவபெருமானுக்கு இங்கே. அதே போல் இங்கே வந்து இங்கே அஷ்டோத்திர வள்ளியம்மன் nootretteeswarar சுவாமியோட அம்பாள், அந்த அம்பாளுக்கு வந்து எந்த ஒரு கல்யாணம் தரப்படுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து 3 பௌர்ணமிக்கு வந்து ரோஜா மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு போனாக்கா கூடி சீக்கிரம் கல்யாணம் கிடைக்கும், நல்ல வேலையும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது இங்கே வந்துட்டு போனதான்.
இது எதுவும் பரிகார தலமா இருக்கா? அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி பரிகாரத்துல அம்பாளுக்கு மட்டும்தான் வந்து கல்யாணம் தரப்படுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து 3 பௌர்ணமிக்கு வந்து ரோஜா மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு போனாக்கா கூடி சீக்கிரம் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
ஓகே, அங்க ஒரு தனியா சிவலிங்கம் வச்சிருக்கீங்களே, என்ன அது அந்த சிவலிங்கம் அது?
அதான் அவர் வந்து ஆக்சுவலாக பழைய காலத்தில் வந்து பின்னமாக இருந்தால இப்போ உங்கள் வில்வ மரம் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்போ அங்கேருந்து வந்து கோவில் கட்டுமான பணி பண்ணிச்சு அங்கே வந்து இருந்ததுனால அந்த சுவாமி எடுத்து தனியாக இங்கே வச்சுருக்காங்க. அவ்வளோதான். சரி, இந்த கோவில் வந்து சுமார் ஒரு 1500லேருந்து 2000 வருஷம் பழமையான கோவில்.
இது எத்தனை வருஷம் பழமையான கோவில்?
இந்த மரமே வந்து ஒரு 2700 வருஷம் பழமையான மரம்.
ஸோ இதே மாதிரியான விஷயங்கள் உங்கள் ஊர்லேயும் இல்லை உங்களை சுற்றியும் நடக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு உங்களுடைய தகவல்களை பதிவிடுங்க.